ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பல கோடி இந்தியர்கள் எதிர்பார்த்த ஒரு அறிவிப்பு தான். அதாவது ரெபோ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி குறைத்துள்ளது. இதனால இஎம்ஐ கட்டுபவர்களுக்கு இஎம்ஐ குறைய வாய்ப்புள்ளது. இது சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது வங்கியில் கடன் வாங்கி இஎம்ஐ கட்டுறவங்களா இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய பொருளாதாரம், பணவீக்கம் உள்ளிட்ட விஷயங்களை கருத்தில் கொண்டு ரெபோ விகிதத்தை குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை ரிசர்வ் வங்கி மாற்றி அமைக்கும். கடந்த 3 நாட்களாக ரிசர்வ் வங்கி இது தொடர்பாக ஆலோசித்த நிலையில இன்று ரெபோ ரேட் விகிதம் குறித்து தனது முடிவை அறிவித்துள்ளது. அதன்படி ரெபோ வட்டி விகிதம் 5.5% இருந்து 5.25% குறைக்கப்படுவதாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஹோம் லோன் இஎம்ஐ குறையும் என்பது எப்போதுமே நாம் வாங்கும் கடன்களுக்கு செலுத்தும் இஎம்ஐ என்பது ரெபோ வட்டி விகிதத்தை பொறுத்தே இருக்கும். இந்த ரெபோ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி தான் கட்டுப்படுத்தும். பொருளாதாரம், பணவீக்கம் உள்ளிட்ட விஷயங்களை கருத்தில் கொண்டு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை ரெபோ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி மாற்றி அமைக்கும். எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் ரெபோ வட்டி விகிதம் மற்ற வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி கொடுக்கும் கடனுக்கான வட்டியாகும். இந்த வட்டி அதிகமாகும் போது வங்கிகளில் நமக்கு தரும் கடன்களின் வட்டியும் உயரும். இதனால் இஎம்ஐ அதிகரிக்கும். இந்த வட்டி விகிதம் குறையும் போது வங்கிகள் நமக்கு தரும் கடன்களையும் வட்டி குறையும். இதனால் இஎம்ஐ குறையும். அதன்படி ரெபோ வட்டி விகிதத்தை முடிவு செய்ய கடந்த 3ஆம் தேதி முதல் ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். பல்வேறு விஷயங்கள் குறித்தும் அதிகாரிகள் ஆலோசித்துள்ளனர். இது தொடர்பாக இன்றைய தினம் ரிசர்வ் வங்கி தனது முடிவை அறிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சப் மல்கோத்ரா இது தொடர்பாக முக்கிய முடிவை இன்று அறிவித்துள்ளார். அதில் ரெபோ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்கோத்ரா அறிவித்தார். ரெபோ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாகவும் சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் தெரிவித்தார். ரெபோ வட்டி விகிதம் 5.25% குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இருப்பினும் பணவீக்கம், சர்வதேச சூழல் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு வட்டி விகிதங்கள் மாற்றம் இருக்காது என்றே வல்லுநர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் பொருளாதார வளர்ச்சி தேவை என்பதால் ரிசர்வ் வங்கி வட்டியை குறைக்க முடிவு செய்துள்ளது. இது ரெபோ வட்டி விகிதம் குறைப்பு காரணமாக ஹோம் லோன் வாங்கியவர்களுக்கு கொண்டாட்டம் தான் சொல்லலாம். இதன் காரணமாக ஹோம் லோன் இஎம்ஐ கணிசமாக குறையும். அதே நேரம் இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெபோ வட்டி விகிதம் குறையும் போது பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதன் காரணமாக பண வீக்கம் அதிகரிக்கும் அபாயம் இருக்கிறது. இது போன்ற சூழலில் தங்கம் விலை உயரும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ரெபோ வட்டி விகிதம் 6.50% இருந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் அது 6.25%, பிறகு ஏப்ரல் மாதம் அது 6% குறைக்கப்பட்டது. பிறகு ஜூன் மாதம் வட்டி விகிதம் 5.5% குறைக்கப்பட்டது. அதன் பிறகு ஆகஸ்ட் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நடந்த கூட்டங்களிலும் வட்டி விகிதம் மாற்றம் செய்யப்படல. இந்த சூழலில் தான் இன்றைய தினம் மீண்டும் ரெபோ வட்டியை குறைத்துள்ளது. ஹோம் லோன் இஎம்ஐ குறையும் என்பதால மிடில் கிளாஸ் மக்கள் ரிசர்வ் வங்கியின் முடிவை என்னவாக இருக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்தனர். அவர்கள் வயிற்றில் பாலை வார்க்கும் வகையில் வட்டி விகிதத்தை குறைத்து ரிசர்வ் வங்கி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது வங்கியில் கடன் வாங்கியிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே மிகுந்த ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடன்களுக்கு உங்களுடைய வட்டி இஎம்ஐயை குறைக்கிறதுக்கு இந்த ரெபோ ரேட் வந்து முக்கியமான ஒரு அம்சமாக வழங்கப்பட்டு வருது. ஸோ அதனால் நீங்கள் யாராவது இஎம்ஐயில் லோன் வாங்கி இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுடைய வட்டி வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே உங்களுடைய பேங்கை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்கள் இந்த வீடியோ கீழே கமெண்ட் தெரியப்படுத்துங்க. இஎம்ஐ வாங்கியிருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இந்த வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.